கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நீங்க உங்க வாழ்க்கையில நினைக்கிறீங்களா, நான் பண்ற ஜெபத்தெல்லாம் ஆண்டவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு, இன்னும் எவ்வளோ ஜெபம் பண்ணாலும் என் காரியங்கள் நடக்கவே மாட்டேக்கு, ஏன் ஏசப்பா கேட்க மாட்டேக்காரு? இது அநேக பேருக்கு இந்த கொஷின் இருக்கும். நான் நல்லா தானே ஜெபம் பண்றேன், நான் நல்லா தானே ஃபாஸ்டிங் இருக்கேன், எனக்கு ஏன் ஆண்டவர் உடனே கேட்க மாட்டேக்காரு, ஏன் கேட்க மாட்டேக்காருன்னு சொல்லி நிறைய பேர் கொஷின் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அதுக்கு உங்களுக்கு ஒரு வேறு வசனத்தை நான் சொல்லட்டுமா? யோவான் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்க கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். புரிஞ்சுதா உங்களுக்கு? நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால், அவருடைய வார்த்தைகள் நம்முடைய இருதயத்துல நிலைச்சிருந்தா நம்ம என்ன கேட்கிறோமோ அதெல்லாம் ஆண்டவர் தருவார் என்று இந்த வசனத்துல எழுதப்பட்டிருக்குது. அப்ப நான் ஆண்டவர் வார்த்தை என் இதயத்துல இல்லையான்னு நீங்க கொஸ்டின் பண்றீங்களா? அப்படி இல்லை பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையானது நம்ம இதயத்துல ஆழமாய் இருக்குமானா நம்ம வலதுபுறம் இடதுபுறம் சாய மாட்டோம், பாவம் செய்ய மாட்டோம். ஒரு இது நம்ம வாழ்க்கையில கடந்து வரும்போது உடனே ஐயோ ஆண்டவர் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, ஆண்டவருடைய வேதத்துல போடப்பட்டிருக்கு, நான் அப்படி செய்யக்கூடாது, இது பாவம் அப்படின்னு சொல்லி ஒரு உணர்வு உங்களுக்குள்ள வரணும், வரும். அப்போ நீங்க உங்களை சரிப்படுத்திக்கிறீங்க. அப்போ இதயத்துல உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை இல்லாட்டா என்ன பண்ணுவீங்க? நீங்க துணிகரமா அதை செய்வீங்க. செஞ்சுட்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டு ப்ரேயர்லையும் போய் உட்காருவீங்க. ஆண்டவரே எங்களுக்கு இதை தாரும் அதை தாரும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஆனா ஆண்டவர் அதை தரமாட்டார். ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்க இருதயத்துல இருக்கும்போது, அதன்படி நீங்க நிலைத்து இருக்கும்போது நீங்க என்ன கேட்டாலும் ஆண்டவர் தர வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் வார்த்தைகளை உங்க இதயத்துல நீங்க பதித்து வைத்துக் கொள்ளுங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வசனமா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிடுவாங்க, ஆனா அதன்படி வாழ மாட்டாங்க. அவங்க இதயத்துல ஆண்டவருடைய வசனம் இருக்கும்போது நீங்க அதன்படி வாழ நீங்க பிரயாசப்படணும். உங்க வாழ்க்கை இந்த வேதத்தின்படி இருக்கணும். ஆண்டவர் அதை அதிகமாக விரும்புகிறார். இந்த வேதம் என்ன சொல்லுகிறதோ, நம்ம என்ன ஜெபம் பண்றோமோ, என்ன வேதத்தை படிக்கிறோமோ, அதுதான் நம்ம வாழ்க்கையை காட்ட வேண்டும். நம்ம ஆலயத்துக்கு போகும்போது ஒரு முகமாயும், வீட்டில் இருக்கும்போது ஒரு முகமாயும் நம்ம வாழ்க்கையில இருக்கவே கூடாது. அப்படின்னா நம்ம ஜெபம் கேட்கவே படாது. எந்த இடத்துல இருந்தாலும் ஒரே ஒன்று போல இருக்கணும். எந்த இடத்துல நம்ம இருந்தாலும், ஆலயத்துல இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, என் தேவனுக்கு நான் பிரியமா இருப்பேன், என் தேவனை நான் அதிகமா நேசிப்பேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்குள்ள வரணும். அதனால நீங்க ஆண்டவருக்குள்ள வார்த்தையில நிலைத்திருங்க. நீங்க கேட்டுக்கொள்வது எதுவோ அது எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார்.